வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 25/8/2020க்கான தேங்காய் சில்லறை விற்பனை விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வேலூரில் 15 முதல் 25 ரூபாய் வரையிலும், நாமக்கலில் 38 முதல் 40 ரூபாய் வரையிலும், திருச்செங்கோட்டில் 32 முதல் 34 ரூபாய் வரையிலும், ராசிபுரத்தில் 32 முதல் 36 ரூபாய் வரையிலும், குமாரபாளையத்தில் 32 முதல் 36 ரூபாய் வரையிலும், அம்மாப்பேட்டையில் 35 முதல் 40 ரூபாய் வரையிலும், மேட்டூரில் 30 முதல் 35 ரூபாய் வரையிலும், அஸ்தம்பட்டியில் 32 முதல் 35 ரூபாய் வரையிலும் விற்பனையானது. தம்மம்பட்டியில் 35 முதல் 40 ரூபாய் வரையிலும், கோபிச்செட்டிப்பாளையத்தில் 28 முதல் 30 ரூபாய் வரையிலும், ஈரோட்டில் 30 முதல் 34 ரூபாய் வரையிலும், பெருந்துறையில் 26 முதல் 30 ரூபாய் வரையிலும் விற்பனையானது. தாராபுரத்தில் 30 முதல் 35 ரூபாய் வரையிலும், காங்கேயத்தில் 32 முதல் 35 ரூபாய் வரையிலும், கோயம்புத்தூரில் 34 முதல் 36 ரூபாய் வரையிலும், உடுமலைப்பேட்டையில் 32 முதல் 36 ரூபாய் வரையிலும் விற்பனையானது. திருப்பூரில் 30 முதல் 35 ரூபாய் வரையிலும், தருமபுரியில் 35 முதல் 40 ரூபாய் வரையிலும், முசிறியில் 18 முதல் 25 ரூபாய் வரையிலும், கரூரில் 34 முதல் 38 ரூபாய் வரையிலும் விற்பனையானது. தேவக்கோட்டையில் 36 முதல் 40 ரூபாய் வரையிலும், ராமநாதபுரத்தில் 30 முதல் 35 ரூபாய் வரையிலும், உசிலம்பட்டியில் 36 முதல் 40 ரூபாய் வரையிலும், காரைக்குடியில் 36 முதல் 40 ரூபாய் வரையிலும் விற்பனையானது. பரமக்குடியில் 38 முதல் 40 ரூபாய் வரையிலும், சாத்தூரில் 35 முதல் 40 ரூபாய் வரையிலும், சங்கரன்கோவிலில் 38 முதல் 39 ரூபாய் வரையிலும், தென்காசியில் 36 முதல் 38 ரூபாய் வரையிலும் விற்பனையானது. அம்பாசமுத்திரத்தில் 30 முதல் 35 ரூபாய் வரையிலும், கோவில்பட்டியில் 35 முதல் 45 ரூபாய் வரையிலும், பல்லடத்தில் 30 ரூபாய் முதல் 35 ரூபாய் வரையிலும், ஆத்தூரில் 35 முதல் 40 ரூபாய் வரையிலும் விற்பனையானது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், அரசு மானியங்கள், விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.